ரைட், வணக்கம். இன்னைக்கு வீடியோவை 2 கேள்வி கேட்டு ஆரம்பிக்க போறேன். ரொம்ப முக்கியமான கேள்வி, பவர்ஃபுல்லான கேள்விகள். முதலாவது, இப்ப எங்க நிக்கிறீங்க? ரெண்டாவது, இன்னும் 6 மாதங்களில் எங்கே நிற்பீர்கள்? என்னடா இது, இதுல என்ன அவ்வளோ பெரிய முக்கியமான கேள்வி அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனால் இது உங்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய கேள்வி. இப்ப நீங்க எங்க நிக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் 6 மாசத்துக்கு முன்னுக்கு உங்களுக்கு நீங்களே கேட்டிருந்தீர்கள் என்று சொன்னால், இன்று நீங்கள் நிற்கும் இருக்கும் இந்த இடத்தை மாற்றி இருக்கக்கூடும். அப்படி 6 மாசத்துக்கு முன்னுக்கு நீங்க இந்த கேள்வி உங்களுக்கு நீங்களே கேட்காதனால தான் இன்னைக்கு ஒரே இடத்த சுத்தி வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு உங்க லைஃப். எங்கேயுமே மூவ் ஆகலை, ஒரு இலக்கை நோக்கி போகலை, ஒரு பாதையில பயணிக்கிறீங்க, ஆனா எங்கேயும் முன்னேறி போன மாதிரியே உங்களுக்கு தெரியல. இருந்த இடத்தையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான ஃபீலிங் இருப்பதற்கு காரணம் இந்த ஒரு கேள்வியை நீங்கள் கேட்காததுதான். ஸோ இன்னைக்கு இந்த கேள்வியை கேட்க போறோம். எனக்கு நான் உங்களுக்கு நீங்க உண்மையா கேட்க போறோம். இப்ப எங்க நிக்கிறீங்க? பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சிலியா பதில் சொல்லி இந்த கேள்வியை மழுப்ப வேண்டாம். ஏன்னா இது வந்து ஜோக்கா எடுக்கிறவங்களுக்கு ஜோக்கா எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இது ஜோக்கா எடுக்க வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா மிக முக்கியமான ஒரு கேள்வி, உங்களது வாழ்க்கையை இன்று மாற்றக்கூடிய ஒரு கேள்வி. உங்க பாஸ்ட் லைஃப்பை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பிளான் போடுவீங்க, சரி பார்த்துக்கலாம், சரி அப்படி வந்தால் இப்படி பண்ணிக்கலாம், சரி இப்படி வந்தால் இப்படி பண்ணிக்கலாம், இந்த ஒரு ஆங்கிள்லையே அதாவது அட்ஜஸ்ட் பண்ணி சமாளித்து கொண்டு வாழும் நபராக நீங்கள் இருந்தால் உங்களது வாழ்க்கை எங்கேயுமே போகாது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பிளான் பண்ணுறீங்க, வார ரிசல்ட்ஸை வச்சு அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆல்ரெடி உங்களது மனசில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி முடிஞ்சு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வெளியில இருக்கிற பல விஷயங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு தூரம் நீங்கள் இப்படி தான் நான் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி ரோட்டில் இறங்குனாலும் அங்கே டைவர்ஷன், இங்கே டைவர்ஷன், அவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, அந்த நபர் இந்த பக்கம் போனால் சரியாக இருக்கும்னு சொன்னாங்க, இப்படி சொல்லுவதன் மூலம் அந்த நீங்கள் வைத்த இலக்கை நோக்கி பயணிக்காமல் இருக்கிற இடத்தையே சுற்றி சுற்றி வார மாதிரி ஆகிவிட்டது. இப்போ இதனால தான் இன்றைக்கு இந்த கேள்வியை கேட்டு முதல்ல இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு கிளியரான டார்கெட்டை செட் பண்ண போறோம். ஒரு தெளிவான இலக்கு, ரொம்பலாம் இல்லை, இன்னும் 6 மாசத்துல, இன்னும் 5 வருஷ பிளான், 2 வருஷ பிளான், 1 வருஷ பிளான் எல்லாம் வேணாம், அதெல்லாம் உங்களுக்கு டூ மச். நாளைக்கு என்ன செய்வேன்னா எனக்கு தெரியல, இன்னும் 5 வருஷத்துல நான் என்ன இருப்பனோ இல்லையோ அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும் ஒரு நபராக நீங்கள் இருக்கலாம். நான் இல்லை என்று சொல்லவில்லை, ஏன்னா நானும் அந்த இடத்துல இருந்திருக்கேன். நாளைய தினத்தை குறித்து ஒரு கவலைப்படுவதற்கான சக்தி, அந்த எனர்ஜியே என்கிட்ட இல்லாம இருந்திருக்கேன். ஸோ அது எப்படி ஃபீல் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் 6 மாதம் என்பது டூவபிள், செய்யக்கூடிய இலகுவான ஒரு டார்கெட் என்பதால் 6 மாசத்துக்கான பிளானை இப்ப இன்னைக்கு இந்த நிமிஷத்துல நம்ம செட் பண்ணுவோம். இந்த இலக்கை அல்லது இந்த வாழ்க்கையை, இந்த 6 மாத பயணத்தை உங்களுக்கும் எனக்கும் இலகுவாக்குவதற்காக 5 பிரிவுகளாக பிரித்திருக்கிறேன். 5 கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறேன். முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் வெல்னஸ். ரைட், இந்த முதலாவது விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் வெல்னஸ் அப்படிங்கிறது மிகவும் உங்களை குறித்ததான விடயமாக இருக்க போறது. எப்படின்னா பேசிக்கலி உங்களுக்கு இன்னும் 6 மாசத்துல நீங்கள் எவ்வாறு தெரிய வேண்டும், அதாவது உங்களது உடல் ரீதியாக, உளம் ரீதியாக, மனது சார்ந்த விடயங்கள், அதாவது உங்களுக்கு பார்க்கும் பொழுது, உங்களை பார்க்கும் பொழுது நேரடியாக தெரியக்கூடிய விடயங்களை குறித்ததான ஹெல்த் அண்ட் வெல்னஸ். உதாரணத்துக்கு சொல்லுவோம், நான் இன்னும் 6 மாசத்துல எக்ஸாக்டா இத்தனை கிலோ குறைக்கணும், என்னுடைய உடல் வெயிட் வந்து இத்தனை கிலோ இருக்கு, எனக்கு தெரியாது நீங்க எத்தனை கிலோல இருக்கிறீங்க, நீங்க ஓவர் வெயிட்டா, நீங்க ஒபேஸா, நீங்க இல்லைன்னா நீங்க அண்டர் வெயிட்டா இருக்கிறீங்களா, வெயிட் இவ்வளவு கெயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா நீங்க ஏதாவது ஒரு ஹெல்த் கண்டிஷன்ல இருக்கிறீங்களா, எனக்கு 6 மாசத்துக்குள்ள நான் இதை செஞ்சாகணும், இல்லாட்டி நடந்தாகணும், இல்லை நின்றாகணும், இல்லாட்டி எனக்கு ஏதாவது பிசிக்கலாக உங்களது உடல் சம்பந்தப்பட்ட உடல் சார்ந்த ரீதியாக இந்த 6 மாத காலத்தில் இன்றிலிருந்து, இப்போ இந்த video நீங்க எப்ப பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது, பார்த்து கொண்டிருக்கும் இந்த நொடியிலிருந்து இந்த நாளிலிருந்து எக்ஸாக்டா 6 மாதத்துல நீங்க டைம் செட் பண்ணி ஒரு டேட்டை போட்டு அந்த டேட்ல கேலண்டர்ல ஒரு பெரிய ரவுண்டையும் போட்டு இந்த நாளில் நான் கண்ணாடி முன்னுக்கு நிக்கிற நேரமோ ஒரு போட்டோ என்ன எடுக்கிற நேரமோ நான் இவ்வாறு தான் என்னுடைய லுக்ஸ் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்று இப்பொழுது தீர்மானம் செய்ய வேண்டும். அப்படி தீர்மானிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இன்னையிலிருந்து அதற்கான பாதையில் நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். எப்படி செய்வீங்க அப்படின்னா, ஓகே 6 மாசத்துல சொல்லுவேன் எனக்கு 10 கிலோ குறைக்கணும், இது நான் ரியலிஸ்டிக்கான நம்பர்ல சொல்லுவோம், 5 கிலோ குறைக்கணும், 10 கிலோ, அது நீங்க டிசைட் பண்ணிக்க. இல்லைன்னா நான் கண்ணாடி முன்னுக்கு நிற்கிற நேரம் இப்படி நிற்கணும், இந்த அளவுக்கு குறைச்சிட்டேன்னா போதும், இந்த அளவு ஒரு ஷேப் வந்துட்டேன்னா போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இன்றிலிருந்தே அதற்கான ஷெடியூலை போடணும். எப்படின்னா நீங்கள் ஒன்று எக்ஸசைஸுக்கு போகணும், இல்லைன்னா வாக்கிங் போகணும், ஜிம்முக்கு போகணும், ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த முடிவை உடனடியாக எடுத்து இன்றிலிருந்து 6 மாதத்துக்கு உங்களுடைய fitness, wellbeing, health and wellbeing பக்கம் ஃபோக்கஸை செலுத்த வேண்டும். இதை நீங்கள் வேறையா எல்லாத்தையும் விட்டுட்டு இதை செய்ய முடியாது. நீங்கள் அன்றாடம் செய்து கொண்டிருக்கும் வேலையில் ஒன்றாக இதை இணைத்து கொள்ள வேண்டும். அதற்கான டைம் நான் 1 hour கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு நான் வாக்கிங் போயிட்டு தான் வருவேன், இல்லைன்னா நான் ஜாகிங் போயிட்டு தான் வருவேன், இல்லைன்னா நான் அவரை பார்த்து அவரோட சேர்ந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். ஏதாவது ஒரு வகையில் இல்லை எனக்கு டைமே இல்லை அப்படின்னா நான் விடிய காலைல 4 மணிக்கு கிளம்புறேன், இல்லை நைட் 11 மணிக்கு நான் போகிறேன், நான் அந்த ஜிம்முக்கு நான் மெம்பர்ஷிப்பை நான் வாங்க போகிறேன், நான் காசு கட்டுனா சரி நான் போவேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் இழுத்து கொண்டு அந்த உங்களை நீங்களே ஒரு ஹுக்கில் இழுத்து நல்லதற்காக உங்களை நீங்கள் முன்னேற்றுவதற்காக ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்களே அந்த கொக்கியை உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கொண்டு இந்த 6 மாதம் அந்த ஒரு இலக்கோடு பயணம் செய்ய வேண்டும். பயணம் செய்ய போகிறீர்கள் இன்றிலிருந்து. இத்தனை தடவை அந்த தொப்பையை பார்த்து ச்சே குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அதை பத்தி உங்களுக்கு வருத்தம் இல்லை? என் உடம்ப பார்க்க எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, உடம்ப குறைக்கணும் அப்படின்னு சொல்லி எத்தனை தரம் நினைச்சிருக்கீங்க? ஏன் செய்ய முடியவில்லை, ஏன் செய்ய மாட்டேன்றீங்க அப்படின்னா அதை சொல்லி சொல்லி பழகிட்டீங்க. சே குறைச்சிக்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், பார்த்துக்கலாம். அந்த மைண்ட் செட் உங்களை அப்படியே போன இன்னொரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் டிசிஷன் மேக்கிங்கை பத்தி. அந்த உங்களுடைய இன்ஸ்டிங்க்ட் உள்ளுக்கு உங்களுடைய பச்சி சொல்ல சொல்ல அதை மூடிவிட்டு சே நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களை நீங்கள் பதப்படுத்தி கொண்டு விட்டீர்கள். இப்போ இதனால தான் உங்களுக்கு போக முடியல. இப்போ இதுக்கு பழகிட்டீங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், இல்லை சரி ஓகே அடுத்த கிழமை போகலாம் அப்படின்னு சொல்லி உங்களை பழக்கி விட்டீர்கள். அது இன்றைக்கு நிற்க வேண்டும். இந்த வீடியோவோட அது நிற்கணும். ரைட்? இந்த வீடியோவோட நீங்க நிப்பாட்டுறீங்க, இன்றிலிருந்து ஒரு பிளானை போடுறீங்க, சாப்பாடுக்கு ஒரு ஷெடியூலை போடுறீங்க. இன்னும் 6 மாசத்துல, சரியா 6 மாசத்துல எனக்கு இப்படித்தான் இருக்க ஆசை, அதனால நான் இப்படித்தான் இருக்க போறேன். இந்த 6 மாசத்துல நான் கண்ணாடியை பார்க்கும் பொழுது நான் இப்படி இருக்க வேணும். இல்லைன்னா இன்னைக்கு உங்களை நீங்க போட்டோ ஒன்று எடுத்துக்கங்க, இன்னும் 6 மாசத்துல போட்டோ ஒன்று எடுத்து நான் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை நான் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த பாதையில் இன்றிலிருந்து பயணியுங்கள். இரண்டாவது விஷயம் உங்களது career, finance and money. இது காசு சம்பந்தப்பட்ட விஷயம். இதுக்கு நீங்க ஒரு சில விஷயங்கள் இன்னும் 6 மாசத்துல ஃபைனான்ஸ் ரீதியாக, காசு, பணம், தொழில் சம்பந்தப்பட்ட ரீதியாக நான் எந்த இடத்தில் இன்று நின்று கொண்டிருக்கிறேன், இன்னும் 6 மாசத்துல எக்ஸாக்ட்லி 6 மாசத்துல நான் எந்த இடத்துல நிற்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் நீங்க இப்ப யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு ஒரு வேலை யோசிச்சு பார்க்குற நேரம் இதே வேலையில இதே உடுப்போட இதே மாதிரி தான் இன்னும் 6 மாசத்துலயும் நிற்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வருமாக இருந்தால் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு முன்னுக்கு 6 மாசத்துக்கு முன்னுக்கும் நீங்க இதே வேலையில அதே மாதிரி அதே இடத்துல நின்றீங்க, இப்ப அதே இடத்துல தான் நிக்கிறீங்க, இன்னும் 6 மாசத்துலயும் அதே இடத்துல நிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணுது அப்படின்னா you are not really moving anywhere, you are not really moving forward. நீங்கள் முன்னோக்கிய ஒரு பாதையில் சென்று கொண்டு இல்லை. இதுதான் கசப்பான உண்மை. ஸோ இப்போ நீங்க நிக்கிற இடத்துல இருந்து இன்னும் 6 மாசத்துல நான் ஓகே மேபி இந்த ஒரு படி ஏறி இருப்பேன், இல்லைன்னா நான் அந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருப்பேன், இல்லைன்னா நான் அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணியிருப்பேன், இல்லைன்னா இந்த ஸ்டார்ட் அப் நான் இப்போ பார்த்துக்கு இருக்கிற இந்த ஸ்டார்ட் அப்புக்கு இந்த இந்த வேலைகளை நான் செய்திருப்பேன், இந்த கம்பெனியை என்னுடைய பேரில் நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பேன், இத்தனை பேர் எனக்கு என்னுடைய டீமுக்கு நான் சேர்த்திருப்பேன், இந்த ப்ரொஜெக்ட்டுக்கு நான் இன்வெஸ்டரை நான் பிடிச்சிருப்பேன், ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தில் நான் ஓகே இந்த பிஸ்னஸ் பிளானை நான் போட்டு முடிச்சிருப்பேன், இது எல்லாத்தையும் நான் பிரிண்ட் பண்ணியிருப்பேன், இந்த நபரை நான் மீட் பண்ணி அவரோட ஒரு கனெக்ஷன் பில்ட் பண்ணியிருப்பேன். இப்படி ஏதாவது ஒன்று உங்களுடைய இந்த பிளான்ல நீங்கள் 6 மாசத்துல உங்களை குறித்து உங்களுக்கு கற்பனை செய்ய முடியவில்லை என்றால் பிரச்சனை இருக்கிறது. ஸோ அந்த பக்கம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னும் 6 மாசத்துல புது வேலைக்கு அப்ளை பண்றேனா, இல்லை நான் இருக்க வேலையிலிருந்து ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ணி இன்னும் 6 மாசத்துல எனக்கு அதை அச்சீவ் பண்ணிட முடியுமா, இல்லைனா இந்த கோர்ஸுக்கு நான் ஜாயின் பண்ணி அந்த கோர்ஸ்ல வந்து நான் முன்னோக்கி போய்விட முடியுமா, இந்த கோர்ஸை நான் இப்போ ஜாயின் பண்ணேன் அப்படின்னு சொன்னா இன்னும் 6 மாசத்துல என்னால் முடித்துக்கொள்ள முடியுமா, அந்த அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கு நான் அப்ளை பண்ணட்டா, ஏதாவது ஒரு விஷயத்துல இன்னும் 6 மாசத்துல உங்களுக்கு பணம் வரக்கூடிய விஷயமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய கரியர், உங்களுடைய வேலை, தொழில் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வளர்ச்சி பாதையில் நீங்கள் இன்னும் 6 மாசத்தில் எப்படி இருப்பீங்க அப்படின்னு உங்களை கற்பனை செய்து அந்த இடத்தை நோக்கி அதை ஒரு இலக்காக வைத்து அந்த இலக்கை நோக்கி இன்றிலிருந்து நீங்கள் Finance Career பாதையில் இன்றிலிருந்து பயணத்தை தொடங்க வேண்டும். இவ்வளவு நாள் தொடங்கி இருக்காவிட்டால் பரவாயில்லை, எல்லாருமே அப்படித்தான். இதெல்லாம் சொல்லி கொடுத்திருந்தா நம்ம எல்லாம் தொடங்கி இருப்போம். ஆனால் யாரும் சொல்லி கொடுக்கல. பட் இப்ப இது உங்களுக்கான வாய்ப்பு. இந்த வீடியோவுக்கு அப்புறம் எழுதுங்க, நோட் புக் ஒன்று எடுங்க, எழுதுங்க. எழுதி உடனடியாக அந்த 6 மாதத்தில் நான் Finance அண்ட் Career பக்கம் இந்த இடத்தில் நிற்பேன் என்ற கோலை உருவாக்கி கொண்டு அதை நோக்கி பயணத்தை இன்று ஆரம்பியுங்கள். மூன்றாவது விஷயம், உங்களது Relationships, Love, ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் மாதிரியான விடயங்கள். ரிலேஷன்ஷிப் என்றாலே காதல், கல்யாணம், திருமணம் அப்படின்னு தான் இருக்கணும் என்று எந்த விதமான அவசியமும் கிடையாது. உங்களை யாரும் ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இல்லை. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ரிலேஷன்ஷிப்னு சொன்னாலே ஆண் பெண்ணுக்கு இடையில் இருப்பது மட்டும்தான், அந்த காதல் கத்திரிக்காய் சம்பந்தப்பட்டது மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் என்று பொருள் அல்ல. ரிலேஷன்ஷிப், Love, ஃப்ரெண்ட்ஷிப் இது எல்லாமே ஒரு கனெக்ஷன். இது எல்லாமே ரிலேஷன்ஷிப் என்று அழைக்கப்படுகிறது ஆங்கிலத்தில். இதுல லவ்வாக இருக்கலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றதுக்கான ஒரு பாதையில் பார்த்து கொண்டிருக்கும் நபராக இருக்கலாம். இல்லை எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கு, நான் இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து கலண்டு வருவதற்கு பார்த்து கொண்டிருக்கும் நபராக கூட இருக்கலாம். இல்லை எனக்கு பிஸ்னஸ் ரீதியாகவோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாகவோ இந்த நபரோடு ஒரு கனெக்ஷன் பில்ட் பண்ணி ஒரு கலாபரேஷன் மூலம் என்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும், நான் இன்னும் அவரோட பேசலாம் அப்படின்னு இருக்கேன், ஆனால் இன்னும் பேசல, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு இருக்கிறேன். இல்லை சிம்பிளா ஒரு ஃபேமிலி மேனா இருக்கலாம். நான் பிள்ளைகளோட இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு முடியலை, இன்னும் நான் பிள்ளைகளை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும், அவங்க என்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ண மாட்டேன்றாங்க, நான் அவங்களோட ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன், ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகுது இல்லை, அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் பார்க்கலாம். மனைவி அல்லது கணவனிடத்தில் வந்து நீங்கள் பெட்டராக இன்னும் ரிலேஷன்ஷிப்பை எப்படி பில்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அவங்களோட பேசும் பொழுதோ பழகும் பொழுதோ ஒரு கிளாஷாகவே இருக்குது, இன்னும் பெட்டராக இருக்கலாம், ஆக்சுவலி இதை விட நான் பெட்டராக பண்ணலாம், இதை விட பெட்டராக அவங்க பண்ணலாம், இல்லாட்டி நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஹவ்வெவர் இது ஒட்டு மொத்தமாக உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் இருக்கும் Connections அல்லது Relationships குறித்து ஏதாவது ஒன்றை நீங்கள் ஒரு கோலாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் 6 மாதம், அதான் இன்னைக்கு டாபிக், அதுலேருந்து நாங்கள் வெளியே போகலை. இன்னும் 6 மாசத்துல என்னுடைய பிள்ளையோடு நான் இந்த மாதிரியான ஒரு உறவாடலை, என்னுடைய மகளோடு என்னுடைய மகனோடு இன்னும் 6 மாசத்துல இப்ப இருக்கிறதை விட பல மடங்கு இலகுவான உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு சிச்சுவேஷனை இன்னும் 6 மாதங்களில் நான் உருவாக்குவேன். அந்த டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து ஒன்னா ஏதோ ஒரு கார்டு கேமோ ஒரு போர்டு கேமோ நான் என்னுடைய பிள்ளையோட உட்கார்ந்து விளையாடுவதற்கான அந்த ஒரு சிச்சுவேஷனை நான் உருவாக்குவேன். அதற்கான வித்தை, அதற்கான செயல்பாடுகளை, செயல்களை இன்றிலிருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய போறேன். எப்படி செய்வீங்க? உதாரணத்துக்கு நான் சொல்றேன், பிள்ளைகளோட நீங்க ரிலேஷன்ஷிப்பை பெட்டரா பில்ட் பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒன்று இன்னைக்கு இப்போ நீங்கள் அதை பற்றி ஹாப்பியாக ஃபீல் பண்ணல, சரியாக நீங்கள் ஃபீல் பண்ணல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஏதோ ஒன்று பிழையாக போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன அது பிழையாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிச்சி அதை சரியாக்குவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். உதாரணத்துக்கு சொல்றதாக இருந்தால் பிள்ளைகளுக்கு அவங்களை அப்ரிஷியேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அப்படி நீங்கள் இன்றிலிருந்து அவர்களை ஜட்ஜ் பண்ணாமல் அதை செய்ய, இதை பண்ணு, இதை பண்ணாத, இதை பண்ணு, இதை பண்ணி நான் அடிப்பேன் வெளுப்பேன் அப்படின்னு சொல்வதை அப்படியே நிறுத்திவிட்டு, உனக்கு என்னப்பா பிடிக்கும், அதான் பிடிக்கும், சரிப்பா நீ யோசிச்சு பண்ணு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான மரியாதையுடன் கூடிய ஒரு நடத்துதல். எப்படி நீங்கள் ஒரு உங்களுடைய சேம் வயதில் இருக்கிற ஒரு நபரை நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணுவீங்களோ, அவரோடு எப்படி பேசுவீங்களோ, அது மாதிரி உங்களுடைய பிள்ளைகளோடு பேசுனீங்க அப்படின்னு சொன்னாலே அவர்கள் அப்படியே மாறுவாங்க, அப்படியே மாறுவாங்க. ஓ, அந்த எனக்கு தேவையான மரியாதை எனக்கு கிடைக்கிறது, என்னையும் மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனதில் தோன்றிட்டாலே அவங்க உங்களை சரிக்கு சமனாக பார்க்க தொடங்கிடுவாங்க. அப்படி பார்க்க தொடங்கிட்டாலே அவர்கள் இப்போ ஷேர் பண்ணுறதை பார்க்கிலும் பல மடங்கு பெட்டராக உங்ககிட்ட எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ண தொடங்கி விடுவார்கள். அவ்வளோதான் உங்களுக்கு வேணும். ஆஸ் அ பேரண்ட் அவ்வளோதான் உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளிடமிருந்து வேண்டும். மற்ற எல்லா விஷயத்துலையும் வந்து நீங்கள் சரி செஞ்சு எடுத்துடலாம். எந்த தருணத்தில் அவர்கள் உங்களுக்கு மறைக்கிறார்களோ அப்போ உங்களது ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியரை நோக்கி போகிறது என்று அர்த்தம். So as far as they come to you and share things with you, your relationship is fine என்று தான் சொல்லுவேன். ஸோ இது ஒரு உதாரணம். இது போல அந்த பெண்ணை நீங்கள் பார்த்து பேச வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தால், ரைட், அதை எப்படி பண்ணலாம், இன்னும் 6 மாசத்துல நான் பேசிடுவேன், இல்லைன்னா 6 மாசத்துல என்னுடைய ரிலேஷன்ஷிப்பை இந்த லெவலுக்கு நான் கொண்டு போயிடுவேன், இல்லைன்னா இது சரியே வராது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, இன்னும் 6 மாசத்துல நான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்க மாட்டேன், இதை விட நான் வேற எங்கேயோ ஒரு பெட்டர் பிளேஸை நோக்கி நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி உறுதியான ஒரு கோலை உங்களுக்கு செட் பண்ணிவிட்டு, உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் நீங்கள் வைத்திருக்கும் உறவில் நான் இந்த இடத்தை ரீச் பண்ணி இருப்பேன், இதை விட ஒரு பெட்டர் பிளேஸில் கண்டிப்பாக இருப்பேன் என்ற ஒரு கோலை செட் பண்ணிவிட்டு அதற்கான வேலைகளை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இன்றிலிருந்து செய்ய ஆரம்பியுங்கள். அந்த கோலை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அது உங்களுக்கு உங்களுடைய மைண்டுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே, ஒரு டார்கெட் வச்சுட்டீங்கல்ல 6 மாதம் அப்படின்னு, அந்த டார்கெட்டை வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அதை எப்படி செய்வது என்ற வேலைகளை நீங்கள் மிச்சம் நீங்கள் பார்க்க தொடங்கிடுவீங்க. அதை பற்றி நீங்கள் கூகுள் பண்ணுவீங்க, யூடியூப்ல பண்ணுவீங்க, ChatGPT use பண்ணுவீங்க, 4 பேர்கிட்ட கேட்பீங்க, அது தானாக நடக்க தொடங்கிவிடும். ஆனால் இந்த 6 மாச கோல் செட் பண்ணுவது முக்கியம். அதை இன்னைக்கு நீங்க பண்றீங்க. நாலாவது விஷயம் என்ன? ஹாப்பினஸ். வாழ்க்கையில் சந்தோஷம், உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள். ரைட், ஹாப்பினஸ், சந்தோஷம். எல்லாரும் தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம். ஆனால் கையிலேயே இருக்கும், தெரியாது, எங்கேயோ இருக்குன்னு நினச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் அதை வாங்கிட்டா சந்தோஷமா இருப்பேன், இதை பண்ணிட்டா சந்தோஷமா இருப்பேன், அவளோட பேசிட்டா சந்தோஷமா இருப்பேன், இவளோட பேசுறதை விட்டுட்டா சந்தோஷமா இருப்பேன், அவனோட சேர்ந்து எங்கேயாவது போனால் சந்தோஷமா இருப்பேன், அந்த ட்ரிப்புக்கு போனால் சந்தோஷமா இருப்பேன், இந்த மலையை ஏறினா சந்தோஷமா இருப்பேன்.
சந்தோஷம் எதுலேயுமே இல்லை, அதுலலாம் இல்லை. சந்தோஷம் ஆக்சுவலி உங்களுக்குள்ளாக இருக்கிறது. என்னடா இது உங்களுக்குள்ளாக இருக்குன்னா எங்கே இருக்குது? இல்லையே, சந்தோஷம் இல்லையே, அதனால தானே பிரச்சனை அப்படின்னா, ஆமாம். ஏன்? உங்களுக்கு பிடித்த விடயங்கள் செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இப்போ பிரச்சனை என்னன்னா, நீங்கள் ஒரு ஃபேமிலி லைஃப்பில் இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடித்த விடயங்களை அப்படியே ஒரு மூட்டையை கட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு நீங்கள் ஃபேமிலி லைஃப்பை மட்டும் பார்த்துட்ருப்பீங்க. இப்படி போகிற பயணத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் அந்த மூட்டை கட்டி வச்சிங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுடைய சந்தோஷம். அதை மூட்டை கட்டி வச்சுட்டு இப்போ எனக்கு அதை பண்ணால் சந்தோஷம் வரும், இதை பண்ணால் சந்தோஷம் வரும் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா சந்தோஷம் வராது. ஏன்னா அங்கே தான் மூட்டை கட்டி வச்சிட்டீங்களே சந்தோஷத்தை, இப்போ எங்கேருந்து வரும்? ரைட். ஃபேமிலி லைஃப்பில் இப்படி ஒரு சிலர் காசு இல்லைன்னா ஒரு நான் வீடு ஒன்று வாங்கி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தங்களுடைய எல்லா சந்தோஷங்களையும் கட்டி ஒரு மூட்டையில் வச்சுட்டு அப்படியே ஓடிட்டே இருப்பாங்க. என்ன நடக்குதுன்னா, நீங்கள் ஓடுற இந்த பயணத்தில் கண்ணை அப்படியே ரெண்டு பக்கமும் அந்த கவர் போட்டிருப்பாங்க பாருங்க குதிரைக்கு, அது ஒரே ஒரு ஃபோக்கஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் நீங்கள் ஓடும் பொழுது உங்களது சந்தோஷம், அதாவது நீங்கள் பிடித்த உங்களது வாழ்க்கையில் நீங்கள் சின்ன வயசில் டீனேஜராக இருக்கும்போது செய்த பிடித்த விடயங்களை மூட்டை கட்டி வைத்துவிட்டு செய்து கொண்டிருப்பீர்கள். இதனால உங்களது சந்தோஷம் அப்படியே ஒரு மூட்டையிலே கட்டி வைக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு அந்த மூட்டையை மொத்தமாக கட்டி அவுத்து அது பக்கம் உங்கள் சந்தோஷ பக்கம் போங்க அப்படின்னு நான் சொல்ல வரலை. என்ன சொல்ல வரேன்னா, அந்த மூட்டையிலேருந்து ஒரு விஷயத்தை எடுங்க. நீங்கள் பேட்மிண்டன் ப்ளே பண்ணுற ஒரு நபராக இருக்கலாம், கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்த ஒரு நபராக இருக்கலாம், ஃபிட்னஸ் பக்கம் விரும்பின ஒரு நபராக இருக்கலாம், கவிதை கட்டுரைன்னு எழுதுகிற ஒரு நபராக இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு வரைகிறது பெயிண்டிங்கில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, நான் அப்படி பண்ணிட்டு இருந்தேன், அதெல்லாம் இப்போ எங்கே போணுச்சுன்னே தெரில அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற ஒரு நபராக இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தான் உங்களை பற்றி தெரியும். இந்த மாதிரி என்ன உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்து அதிலிருந்து ஒரு விஷயத்தை எடுத்து அதில் அந்த எடுக்கிற விஷயத்தில் ஒரு நாளைக்கு நான் இவ்வளவு, இல்லைன்னா ஒரு கிழமைக்கு சரி, உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1 hour உங்களுக்கு ஒதுக்க முடியல, half an hour எனக்கு போய் விளையாண்டுட்டு வர முடியாது, அக்ரி, ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு கிழமைக்கு ஒரு நாளாவது நான் கிரிக்கெட் விளையாட போகிறேன் 1 hour, இல்லை நான் ஒரு கிழமைக்கு ஒருக்கா ஏதோ ஒன்று விளையாட போகிறேன், அப்படி இல்லைன்னா வரைய போகிறேன், அப்படி இல்லைன்னா பெயிண்டிங் பண்ண போகிறேன், ஏதோ ஒன்று ஒரு கிழமைக்கு ஒருக்கா சரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொள்ளுங்கள். அந்த சாப்பாட்டில் ஒரே மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் அலுத்து போகும்ல, அதான் உங்களுக்கு நடந்திருக்கு, வேற ஒன்றுமே இல்லை. ஸோ கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை சேர்த்துக்குங்க. அளவுக்கு மீறி சேர்த்தா தானே பிரச்சனை. அளவுக்கு மீறி சேர்த்தா தான் அந்த பேலன்சிங்லாம் இல்லாமல் போனால் தான் பிரச்சனை. உங்களது வாழ்க்கையில் உங்களது வெல்பீயிங், உங்களது ஹாப்பினஸ், சந்தோஷம் வேண்டும், சந்தோஷம் முக்கியம் அப்படின்னு சொன்னால் சந்தோஷம் உங்களுக்கு எது தரக்கூடிய விஷயமோ அதை கொஞ்சம் சேர்த்து கொள்ளுங்கள். மிக முக்கியம் பிற்குறிப்பு என்னன்னா, இது நல்ல விஷயமாக இருக்க வேண்டும், ஹெல்தியான விஷயமா இருக்க வேண்டும். ஆனால் சின்ன வயசுல டீனேஜில் நான் எனக்கு வந்து சைட் அடிக்கிறது விருப்பம், நான் உமனைசராக இருந்தேன், நான் பிளே பாயாக இருந்தேன், எனக்கு இப்போ அப்படி இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு அந்த பாணியில் போய்விடாதீர்கள். அது உங்களை குழிக்குள் கொண்டு போகிற பயணம் அது இல்லை நான் சொல்கிறது. இல்லைன்னா எனக்கு குடிக்கிறதுக்கு விருப்பம், நான் முந்தி குடிச்சிட்டு கிளப்பிங் போவேன் டீனேஜராக இருக்கும் பொழுது, ஸோ அதனால அதுதான் எனக்கு சந்தோஷம் மிஸ் ஆகுது போல் அப்படின்னு சொல்லி இப்போ குடிச்சு கிளப்பிங் பண்ணுறது இல்லை நான் சொல்கிறது. எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அளவாக சேர்த்து கொள்ளுங்கள். அப்படியே உங்களுக்கு ஹெல்த்தியான விஷயங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நீங்கள் பண்ணி இருப்பீர்கள் கண்டிப்பாக. அதை நீங்களே மீள் பரிசீலனை செய்து பாருங்கள். உங்களை நீங்கள் அலசி ஆராய்ந்து பாருங்கள். என்னத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு அந்த மூட்டையிலேருந்து ஒரு விஷயத்தை எடுத்து அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து நான் இன்னும் 6 மாசத்துல எனக்கு பிடிச்ச விஷயங்களை இத்தனை தடவை நான் செய்திருப்பேன். சொல்லுமே ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா 6 மாதம் முடியக்குள்ள நான் 6 செஷன் பண்ணியிருப்பேன். 6 தடவை நான் பேட்மிண்டன் விளையாட போயிருப்பேன், இல்லைன்னா 6 தடவை நான் கிரிக்கெட் விளையாட போயிருப்பேன். அப்படி இல்லைன்னா வரைகிறது, இல்லைன்னா பெயிண்ட் பண்ணுறது அப்படின்னா நான் ஒரு 6 ஓவியங்கள் அல்லது 6 கேன்வஸ் ஆர்ட் நான் வந்து பண்ணியிருப்பேன். ஏதாவது ஒன்று, தையலாக இருக்கலாம், பின்னுறதா இருக்கலாம், மோட்டார் பைக் எங்கேயாவது ஓடுறதா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு மலை ஏறுறதா இருக்கலாம். ஏதோ ஒன்று. 6 மாதத்துல நீங்கள் ஒரு தடவை ஒரு மலை தான் ஏறியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கோல் செட் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. As far as you set a goal and you do it, it's completely fine. So இந்த 6 மாசத்துல உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு விடயத்தை செய்து அதில் நான் இதை செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கோலை செட் பண்ணிட்டு அதை நீங்கள் செய்திருக்க வேண்டும். மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யறதுக்கு என்னத்துக்கு யோசிக்க, செஞ்சு பாருங்க. ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, purpose of life. உங்களது வாழ்க்கையில் நீங்கள் பெரிய இலக்கு அல்லது பெரிய கோல், உங்களுக்கு வாழ்க்கையில் இலக்காக நினைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இலக்கை நோக்கிய ஒரு பயணம். இது வந்து உங்களுக்கு இதுவரைக்கும் நோட்டீஸ் ஆகாமல் கூட இருந்திருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அப்படியெல்லாம் பெரிய பர்பஸ்லாம் எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற நபராக கூட நீங்கள் இருக்கலாம். அது completely I can understand that. ஆனால் உங்களுக்கு ஒரு வேலை இருக்குமாக இருந்தால், சொல்லுவோம் ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியாக நான் வந்து இதை பண்ணோம். இது வந்து நபருக்கு நபர் வேறுபடும், ஒருவருக்கு ஒருவர் வேறுபடும். ஏன்னா நான் வாழ்க்கையில் வேல்யூ பண்ணுற விஷயங்கள் அல்ல நீங்கள் வேல்யூ பண்ணும் விஷயம். உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான, ரொம்ப வேல்யூ தரக்கூடிய விஷயமா இருக்கும். எனக்கு அப்படி இருக்காது. எனக்கு அதுவே சேம் விஷயம் வந்து எனக்கு வேல்யூ தரக்கூடிய விஷயமா இருக்காது. இப்போ உங்களுக்கு ஒரு கார் வாங்கிட்டா நான் ஓகே, அதான் எனக்கு லைஃப்ல வேல்யூ அப்படின்னு சொல்லி சம்டைம் இருக்கக்கூடும். அது தவறு சரி என்று நான் சொல்ல வரவில்லை. இன்னொரு நபருக்கு அல்லது எனக்கு வேறொரு விடயம் இருக்கலாம். ஸோ இது லைஃப், purpose of life. இது நீங்கள் உங்களுக்கு எதை வேல்யூ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்கும், உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும், நான் இதைத்தான் வேல்யூ பண்ணுறேன், எனக்கு வந்து உறவுகள், உறவினர்கள், உற்றார் உறவினர்கள்லாம் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் வேல்யூ பண்ணுறேன், அதுதான் என்னுடைய ஆசை. இது ஒரு பெரிய கோல். இது சம்டைம் உங்களுக்கு செய்வதற்கு ஆண்டு காலம் எடுக்கலாம். நான் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், இல்லைன்னா நான் ஒரு ஏரோப்ளேனை ஓட்டணும், இல்லைன்னா நான் ஒரு ஹெலிகாப்டரை நான் தனியாக ஓட்டணும். பெரிய கோல்ஸ், சின்ன கோல்ஸ் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கிற தோட்டத்தில் நானே எனக்கு மரக்கறி செய்து நானே எனக்கு செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கணும். எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் வேல்யூ பண்ணக்கூடிய விஷயம் purpose of life. உங்களது வாழ்க்கையை நீங்கள் இதற்காகத்தான் வாழ்கிறீர்கள் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம். நான் இதுக்காக தான் வாழ்கிறேன், நான் என் பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறேன், நான் என்னுடைய அம்மா அப்பாவுக்காக தான் நான் வாழ்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் வாழ்கிறேன், நான் இது இது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய வாழ்க்கையை நான் அதுக்கு தான் நான் அர்ப்பணிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கும் விடயங்கள். இது வந்து என்ன பிரச்சனைனா, இந்த விடயங்கள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனாலேயே we are more likely to ignore it. ஏன்னா அது செய்ய முடியாது, அவ்வளோ பெருசு, கோல் வந்து அவ்வளோ பெருசுன்றதுனாலேயே அதை ஒரு ஓரமாக ஓரங்கட்டி வச்சிருவோம், அதை குறித்து எதுவுமே செய்ய மாட்டோம். இது ஒரு பிழை. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பெரிய விஷயங்கள், இந்த life goal, the purpose of life குறித்து ஏதாவது ஒன்றை செய்வேன், இன்னும் 6 மாசத்துல இதை செய்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அதை நோக்கிய பயணத்தை இன்று ஆரம்பியுங்கள். ரைட், இந்த 5 விஷயத்தை பற்றி பார்த்தோம். இது ஏன் 5 விஷயமா நான் பிரிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், இந்த 5 விஷயத்தை நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இந்த 5 விஷயமும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் நிகழும் எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், இந்த 5 கேட்டகரி உள்ளுக்கு அடங்கிவிடும். அதனால தான் இந்த 5ஐயும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த 5ஐயும் நீங்கள் பிரித்து, உங்களுக்கு நீங்கள் பிரித்து சரியாக ஷெடியூல் பண்ணி வாழ்வதற்கான ஆயத்தங்களை செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரே இடத்த சுற்றி சுற்றி வார மாதிரி இப்போ நகர்ந்து இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை ஒரு இலக்கை நோக்கி நகரும். இப்போ உங்களுக்கு புரியாது, ஆனால் 6 மாசத்துல நீங்கள் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இப்போ நிற்கிற இடத்தை விட கண்டிப்பாக ஒரு பெட்டர் பிளேஸில் நிற்பீங்க. ஃபைனான்சியல் ரீதியாக, health and fitness ரீதியாக, ஹாப்பினஸ் ரீதியாக, உங்களது கோல்ஸ் எல்லா விஷயத்தை குறித்தும் இது இப்போ நிற்கிற இடத்தை விட கண்டிப்பாக 100க்கு 100% ஒரு பெட்டர் பிளேஸில் நிற்பீங்க. ஸோ உடனடியாக ஆரம்பியுங்கள். போனஸ் டிப் என்னன்னா, நோட் புக் ஒன்று எடுங்க, எழுதுங்க. இல்லைனா பெரிய பேப்பர் ஒன்று எடுங்க, பெரிய எழுத்தில் எழுதுங்க. உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடங்கள்ல அதை மாட்டுங்க. சாப்பாடு சம்மந்தமாக மாற்ற முடியலையா, என்ன தான் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சாலும் எண்ட் ஆஃப் the டே சோறு தான் சாப்பிட்றீங்களா? நோ, ஷெடியூலை போடுங்க. என்னென்ன சாப்பிட்றீங்க, என்னென்ன வாங்குறீங்கன்னு லிஸ்ட்டை போடுங்க. அந்த லிஸ்ட்டை ஆரம்பிங்க. நாளையிலேருந்து பர்ச்சேசிங்கை மாற்றுங்க. கண்டிப்பாக மாற்றம் நிகழும். நீங்கள் மனசு வச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. அவ்வளோதான், எல்லாமே உங்களுடைய மனசில் இருக்குது, இங்கே இருக்குது. நீங்கள் நினைக்கணும், அவ்வளோதான். நினைக்கணும், நினைச்ச கணமே பண்ணணும். தாட் அண்ட் ஆக்ஷன், இது ரெண்டும் கம்பினேஷன் ஆகுனுச்சுன்னா உங்களை நிறுத்த யாராலும் முடியாது. அவ்வளோதான், சிம்பிள் ஆஸ் that. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் 6 மாதம் கழித்து எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். நான் வந்து ஸ்பெஷலி இந்த வீடியோவுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு இமெயில் ஐடி உங்களுக்கு வந்து கீழே போட போகிறேன். அந்த இமெயில் ஐடி தெரிகிற இந்த இமெயில் ஐடிக்கு இந்த 6 மாத காலம் இந்த பிளான் படி நான் வாழ்ந்தேன், இவ்வாறு நான் மாற்றங்கள் எனது வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கிறது என்ற சாட்சிகள் கேட்பதற்கு ஆவலாக இருக்கிறேன். நானுமே என் லைஃப்லையுமே ஆவலாக இருக்கிறேன். ஸோ சேர்ந்து பயணிப்போம், மாற்றத்தை காண்போம். மாற்றம் நிச்சயம் நிகழும். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.